இப்படி பிடிக்காதவங்க கூட வீட்டுல இருக்கிறதுல என்ன சாதனை? வேணான்னு சொல்றவங்க வீட்டுல தங்குறது வெக்க கேடு இல்ல? தப்பு பண்ற. நீ படிச்சிருந்தும் பெரிய தப்பு பண்ற. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. சொல்லு. இவனுக்கு உன்னை பிடிக்கல. எனக்கு இவனை பத்தி நல்லாவே தெரியும். இவன் ஒரு முடிவு எடுத்துட்டான்னா அதுல இருந்து மாறவே மாட்டான். அப்படி மாறவே மாறாத ஒருத்தனுக்காக நீ எதுக்காக இவ்வளோ பாடுபடுற? எத்தனை காலம் பாடுபட போற? இதெல்லாம் நினைச்சா முட்டாள்தனமா தெரியல உனக்கு?
என்னங்க அவ?
கமலா, நீ யதார்த்தத்தை புரிஞ்சிக்காம பேசிட்டு இருக்க. உணர்ச்சி வசப்பட்டு யோசிக்கிற. இந்த பொண்ணுகிட்ட நான் பேசிக்கிறேன், சும்மா இரு. சரிம்மா, எங்களை விடு. உன்னை பெத்தவங்க உங்க பெரியம்மாவை தவிர உனக்கு அங்க யார் சப்போர்ட் பண்றாங்க? அங்கேயும் நீ பண்றது யாருக்கும் பிடிக்கல. சொல்லப்போனா உன்னை எங்க கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக அவங்களும் என்னென்னவோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்களும் தீவிரமா தான் இருக்காங்க. இத்தனையும் மீறி நீ இங்கேயே இருக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கு சொல்லு? போயிடுமா, அதுதான் புத்திசாலித்தனம். நல்ல பொண்ணுக்கும் அதுதான் அழகு. எனக்கு உன் மேல வெறுப்போ கோவமோ கிடையாது. உன் மேல இருக்க பிரியத்துல தான் சொல்றேன். போயிடு, நீ நல்லா இருப்ப, நாங்களும் இங்க நிம்மதியா இருப்போம்.
இப்போ நான் பேசலாமா மாமா?
இதுக்கு மேல பேசுறதுக்கு என்ன இருக்கு?
என் மனசுல ஒரு உண்மையான காரணம் இருக்கு மாமா. நீங்க என் வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் யதார்த்தங்கிற பாயிண்ட்ல இருந்து தான் பாக்குறீங்க. ஆனா எல்லாத்துக்கும் பின்னாடி தெய்வ சக்திங்கிற பாயிண்ட்ல இருந்து தான் நான் பாக்குறேன்.
ஏம்மா, தெய்வத்துக்கும் மண்
சம்பந்தம் இருக்கு மாமா. நானும் இவரும் யார் யாருன்னு முகம் தெரியாத ஆளுங்க. அப்படி இருக்கும்போது அந்த கோயிலுக்கு வந்திருந்த 1000 பேர்ல அம்மன் கழுத்துல இருந்த தாலிய இவரு ஏன் கழுத்துல போட வச்சது எது?
அது உன்னோட வாய் கொழுப்பு.
அப்படின்னா இன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க என் கழுத்துல போட மாட்டேன்னு சொன்ன தாலிய சரியா என் கழுத்துல விழ வச்சது எது?
அது ஏன் கொழுப்புடி? அதை புடுங்கி வீசாம தட்டி விட்டேன் பாத்தியா? அதான் நான் பண்ண மிகப்பெரிய தப்பே.
நீங்க என்ன காரணம் வேணாலும் சொல்லுங்க, ஆனா நான் இத தெய்வத்தோட விருப்பமா தான் பாக்குறேன்.
அவர் கையால என் கழுத்துல தாலியை போட வச்ச தெய்வமே என்னையும் அவரையும் சேர்த்து வைக்கும்னு நான் நம்புறேன். மாமா, இது எதுவுமே நான் விருப்பப்பட்டு நடந்ததில்ல. சொல்லப்போனா உங்க பையன் மேலலாம் எனக்கு அவ்வளவு பெரிய ஆசையெல்லாம் கிடையவே கிடையாது. இன்னும் சொல்லப்போனா என்னோட கனவையும் வாழ்க்கையும் எல்லாத்தையும் திசை திருப்பிட்டாருங்கிற கோவம் தான் எனக்கு இருந்தது. பட் இது தெய்வம் தந்தது. நீங்க இதை சாபம்னு சொல்லலாம். இதனால நான் வருத்தப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் இதை நான் வரமா மட்டும்தான் பாக்குறேன்.
அந்த வரத்தால உனக்கு எதுவுமே கிடைக்கலையே.
கிடைக்கும் மாமா, அதுக்காக காத்திருக்கிற பொறுமை எனக்கு இருக்கு. கொடுக்கிற கருணை கடவுளுக்கு இருக்குன்னு நான் ஆழமா நம்புறேன். நீங்க என்ன பேசினாலும் சரி, இதுதான் என்னோட நிலைப்பாடு, இதுதான் என்னோட முடிவு, அவ்வளவுதான்.
கண்ணு முன்னாடி ஒரு பொண்ணோட வாழ்க்கை பாழாகிறத பார்க்க முடியாம தாமா பேசுறேன். என்ன பண்றது? உன் வாழ்க்கையை நீ கெடுத்துக்கிட்டே ஆவேன்னு நீ ஒத்த காலில் நிக்கிற. நான் என்னம்மா பண்ண முடியும்? என்னுடைய காலத்துக்குள்ள இன்னும் என்னென்ன கொடுமையெல்லாம் நான் பார்க்க வேண்டியது இருக்கும்னு எனக்கு தெரியல. நடக்கிறது நடக்கட்டும், அதுக்கு மேல அவன் பார்த்துக்கிட்டோம்.
மா, நான் செய்யறது சரியா தப்பாமா? நீங்களே சொல்லுங்க.
சரியா தப்பான்னு எனக்கு தெரியாதுமா. ஆனா நான் உனக்கு கடைசி வரைக்கும் துணையா நிப்பேன்.
என்ன அபி ஃபோன் பண்ணுறா? ஹலோ, என்ன அபி திடீர்னு கால் பண்ணியிருக்க?
காரணமா தான். நீ நல்லா இருக்கியா? அண்ணி நல்லா இருக்காங்களா?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. என்னம்மா விஷயம்?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என் புகுந்த வீட்டுக்காரங்க என்ன தங்கமா பாத்துக்கறாங்க. இன்னைக்குதான் எனக்கு தாலி பெருக்கிற ஃபங்க்ஷன் கூட நடந்துச்சு. விசேஷம்லாம் நல்லபடியா முடிஞ்சுது. அம்மா பெரியம்மாலாம் வந்து பெரிய விருந்தே வச்சுட்டு போனாங்க.
சரி, இதெல்லாம் அதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்க பண்ணி?
சொல்றேன். தாலி பெருக்கிறதுங்கிறது ஒரு சின்ன விசேஷம்தான். ஆனா என் மாமியார் அப்படி எதுவும் பண்ணல. ஊரை கூட்டி அத்தனை பேர் முன்னாடி எனக்கு அவரை தாலி பிரிச்சு கோக்க வச்சாங்க. நடந்தது கிட்டத்தட்ட கல்யாணம் தான். உனக்கு அது புரியுதா?
புரியல.
தமிழ்ல தானே பேசுறேன்.
இங்க பாரு, இதை எதுக்கு என்கிட்ட சொல்ல வரேன் எனக்கு புரியலன்னு சொன்னேன்.
ஓ, அத கேக்குறியா? இது நடக்க கூடாதுன்னு தானே நீயும் சிதம்பரம் மாமாவும் என் புருஷனை கொலை பண்றதுக்கு பிளான் பண்ணீங்க. அவரை கொன்னுட்டா இந்த தாலி என் கழுத்துல நிக்காதுன்னு பிளான் பண்ணிருக்கீங்க. அது நடக்கல. என் வீட்டுக்காரர் அவர் கையாலேயே என் கழுத்துல தாலி மாட்டிட்டாருன்னு சொல்ல வந்தேன். ஊர் சாட்சியா உலகம் சாட்சியா நான் அவர் பொண்டாட்டி ஆயிட்டேன்னு சொல்றேன். புரியுதா? என்ன பேச்சையே காணோம். உண்மையிலேயே உனக்கு அறிவு கம்மிதான். நாங்க கொலை பண்ண பார்த்தோங்கிறது அவருக்கு எப்படி தெரியும் தானே யோசிக்கிற?
இந்த பாரு அபி, நாங்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல அபி.
போதும், நிறுத்து. வாய மூடு முதல்ல. என்னது இது? என்கிட்ட இருந்து அவரை பிரிக்கிறதுக்கு அவர்கிட்டயே பணம் கொடுத்து புரோக்கர் வேலை பண்ண பார்த்த, இப்போ கொலைகாரனா மாறி இருக்கியே, என்னதான் ஆச்சு உனக்கெல்லாம்?
அபி இங்கே பாரு அபி.
போதும், அவர் பாத்துட்டாரு. ஓ முகத்தையும் சிதம்பரம் மாமா முகத்தையும் தெள்ள தெளிவா அவர் பாத்துட்டாரு. அதெல்லாம் இல்லாம எனக்கு மட்டும் எப்படி இந்த விஷயம் தெரியும்? சொந்த தங்கச்சியோட தாலியை பறிக்க பார்க்க பிளான் பண்றியே, என்ன மனுஷன் நீ எல்லாம்? தங்கச்சியோட மனசும் வாழ்க்கையை விட உனக்கு பணம் பெருசா போச்சுல்ல?
அபி, நான் என்ன சொல்ல வரேன்னா,
மேல மேல பேசாதனா, பேசாத. உன்னை நினைச்சு நான் எவ்வளவு பெருமைப்பட்டிருக்கேன். இன்ஃபேக்ட் எனக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டுனா வீட்டுக்கு வெளியே தர்ஷன், வீட்டுக்குள்ள நீ தானே. எல்லாத்தையும் உன்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். யூஎஸ்ல இருந்தப்ப கூட டெய்லி உனக்கு கால் பண்ணாம நான் தூங்குனதே இல்ல. அவ்வளோ பாசமா இருந்தவன் நீ எப்படி இப்படி கேவலமா மாறின? உன் தங்கச்சி தாலியை இழந்து விதவையானா கூட பரவாயில்ல, வெற்றியோட வாழக்கூடாதுன்னு நினைக்கிறல்ல, உனக்கு எப்படி இப்படி எல்லாம் மனசு வந்துச்சு? அப்ப நீ என் மேல காட்டின பாசம் எல்லாமே போய் எல்லாமே வேஷம், அப்படிதானே? சி, ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோ, எனக்கு புருஷனா அது வெற்றி மட்டும்தான். ஒருவேளை நீ நினைக்கிற மாதிரி அவரை கொன்னுட்டு நான் விதவை ஆனா கூட என்னை கூட்டிட்டு போய் வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு கனவு கூட காணாத. ஒருவேளை அவர் இல்லைனா கூட வெற்றியோட பொண்டாட்டிங்கிற பேரோட வாழ்வனை தவிர வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறத பத்தி யோசிக்க கூட மாட்டேன். புரிஞ்சுதா?
இல்லை அபி, நான் உனக்காக தான்.
உன்கிட்ட பேசுறதுக்கே எனக்கு பிடிக்கல. என் புருஷனோட உயிரை எடுக்க நினைச்ச கொலைகாரன்னு நினைக்க நினைக்க என் மனசே ஆறல.
அபி,
இங்க பாரு, நீ செய்யறதெல்லாம் சைலண்டா பொறுத்துட்டு போற பொண்ணு நான் கிடையாது. பேசாம போறதுக்கு என் வீட்டுக்காரும் பயந்தவர் கிடையாது. புரிஞ்சுதா?
இதுக்கு மேல நீ இந்த விஷயத்துல தலையிட்ட நானும் உனக்கு எதிரா இறங்குவேன். ஏன்னா அண்ணன் உன்னால இவ்ளோ பண்ண முடிஞ்சதுன்னா தங்கச்சி என்னால எவ்வளவு பண்ண முடியுதுன்னு யோசிச்சுக்கோ. உனக்கு இருக்கிற தைரியமும் திமிரை விட எனக்கு அதிகமாவே இருக்கு. அத முதல்ல ஞாபகத்துல வச்சுக்கோ. Good bye.
இரு இரு இரு.
இறங்குன்னு நல்லபடியா சொன்னா இறங்க மாட்ட. ஆயுதத்தை கையில் எடுத்தாதான் இறங்குவல்ல நீ.
என்ன வேணும்?
உன் உசுறு வேணும், எடுத்துக்கவா? ஒளிஞ்சு மறைஞ்சிருந்து ஓடி போயிட்டா என்ன கொலை பண்ண பார்த்தது நீதானே தெரியாதுன்னு நினைச்சியா நீ? என் உசுறு போச்சுன்னு நினைச்சுதானே நீயும் உன் மாமனும் பக்கத்துல வந்து பாத்தீங்க. ஆனா எனக்கு ஞாபகம் தப்பவே இல்லை. உங்க ரெண்டு பேர் முகத்தையும் தெல்ல தெளிவா பார்த்தேன்டா நானு. உனக்கு தைரியம் இருக்கா? வா, நேருக்கு நேரா மோதி பார்ப்போம். அதை விட்டு என்ன அதெல்லாம் வெக்கமா இல்ல? சண்டை பொண்ணுமா? வா, நேருக்கு நேரா மோதிக்குவோம். தைரியம் இல்லையா? சைலண்டா ஓரமா ஒதுங்கி போயிடணும். இந்த மாதிரி நாலாந்திர வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன் வையேன், வேற மாதிரி ஆயிரும். இதை வச்சா என்ன ஜெயிச்சிடலாம் நினைச்சல்ல நீ? இங்க பாரு, இந்த தொழில நான் ப்ரொஃபஷனலு, நீ வெறும் பணக்காரன், அவ்வளவுதான். நீயும் உன் மாமனை என்ன அழிக்கணும்னு வையேன், அடியால வச்சுதான் அந்த வேலையை நீங்க பார்க்கணும். ஆனா நானே அடியாள் தான் தெரியும்ல. மோதணும்னா நெஞ்சுக்கு நேரா நானே வந்து மோதுவேன். இதே மாதிரி முகத்துக்கு நேரா வந்து நிப்பேன். அந்த தைரியம் எனக்கு இருக்கு. உனக்கு இருக்கா? மாப்பிள்ளைக்கு பயத்துல அப்படியே பதறது போல. ஒன்னும் கவலைப்படாத. உன்னை கொலை பண்ணுன்றதுக்காகலாம் நான் வரல. ஆனா உன்னை கொல்ற அளவுக்கு எனக்கு ஆத்திரம் இருக்கு. ஆனா என் நோக்கம் அது கிடையாது. போட்டு தள்ளணும்னு நினைச்சேன் வையேன், யோசிக்கிறதுக்குள்ள உன்னை போட்டு போயிட்டே இருப்பேன்.
அந்த அளவுக்கு துணிச்சலும் தைரியமும் எனக்கு இருக்கு. ஆனா உனக்கு சுத்தமா கிடையாது. அதுதான் உனக்கு எனக்குள்ள வித்தியாசம். இங்க பாரு, நீ அடியால் வைக்கணும்னா துட்டு கொடுக்கணும், அவ்வளவுதான். ஆனா நான் ஒரு வார்த்தை சொன்னா போதும், எனக்காக உசுர கொடுக்கறதுக்கு 1008 பேர் காத்துக்கிட்டு இருக்கான். இவன் தான் கை காட்டினா போதும், சிரிச்சுட்டே வந்து கழுத்தறுத்துட்டு ஜெயில போய் சாதாரணமா உட்காந்துருப்பானுங்க. என்ன கை காட்டிடலாமா? ம், என்ன நேர்ல பாக்குறப்பவே டர்ராயி நாக்கெலுமாம நிக்கிறல்ல நீ? இன்னும் பொருளோட வந்திருந்தா என்ன ஆவ நீ? யோசிச்சு பாரு. அதனால பெரியவங்க சொல்ற அட்வைஸ்லாம் ஒழுங்கா கேட்கணும் தம்பி. தம்பி, விளையாட்டுத்தனமா இந்த வாட்டி விளையாண்டு பார்த்துட்டீங்க, பரவாயில்ல, இந்த தடவை மன்னிச்சிடுறேன். ஆனா அடுத்த தடவை இதே மாதிரி பண்ணன்னு வையேன், அடுத்த தடவை என்ன அடுத்த தடவை இனிமே பண்ண அதுதான் உனக்கு கடைசி தடவை. ஏன்னா உசுறு இருந்தா தானே அதெல்லாம் யோசிக்கவே முடியும் உன்னால. நான் களத்துல இறங்குனேன், நீங்க எல்லாம் நிக்க கூட முடியாது, செத்துருவீங்க.
வாங்க வாங்க வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்றேன். வாங்க சாப்பிடலாம், சீக்கிரம் வாங்க புருஷ், சாப்பிடலாம். புருஷ் பசிக்கலையா? வாங்க சாப்பிடலாம். கம் புருஷ்.
என்ன கலாய்க்கிறிய?
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களே, எப்படி? புருஷ், தாலி எனக்கு நல்லா இருக்கா?
ம், பன்னிக்குட்டிக்கு பட்டு புடவை கட்டின மாதிரி இருக்கு.
பன்னிக்குட்டிக்கு பட்டுப்புடவை, கவிதை, அழகான கவிதை தலைப்பா இருக்கே. பாராட்டுக்கு thanks. புருஷ், நீங்க என்னதான் கதர்னாலும் புலம்புனாலும் இது என் கழுத்துல ரெண்டாவது தடவையா நீங்க போட்ட தாலி. உண்மையை ஒத்துக்கோங்க புருஷ்.
இன்னும் எத்தனை நாளைக்கு தான் வேறப்பா போச்சே போச்சேன்னு புலம்பிட்டு இருக்க போறீங்க?
யாரு புலம்புறா? யாரு புலம்புறா?
எஸ் புருஷ், இந்த கோவம் வீராப்பு இதெல்லாம் எதோட வெளிப்பாடு? மாட்டவே மாட்டோம்னு சொன்னோமே, கடைசியில நம்ம கையாலே தாலி விழுந்துருச்சே, நம்ம தோத்து போயிட்டோமேங்கிற வயித்தெரிச்சலோட வெளிப்பாடு தானே இதெல்லாம். நானும் சைக்காலஜி படிச்சவதான், எனக்கு இதெல்லாம் புரியும்.
யாரும் தோத்து போல. முத தடவை எப்படி உன் கழுத்துல தாலி விழுந்ததோ அதே மாதிரி ரெண்டாவது தடவை கழுத்துல தாலி விழுந்தது ஆக்சிடென்ட் தான். இதை வச்சுட்டு ஓவரா பெருமை பித்தாத.
புருஷ், ஆக்சிடென்டலா எப்படி அது கரெக்டா ஏன் கழுத்துல விழுந்துச்சு? ஏன் நீங்க தட்டி விட்ட தாலி எங்கேயாவது கீழே விழுந்திருக்கலாம், ஏன் ஏதாவது வேற வேற லேடிஸ் தலையில கூட விழுந்திருக்கலாம். அது எப்படி கரெக்டா ஏன் கழுத்துல விழுந்துச்சு? அதுக்கு பதில் சொல்லுங்க.
முட்டாள்தனம் தான், நான் பண்ண முட்டாள்தனம் தான்.
ஐயோ, அப்படிலாம் சொல்லக்கூடாது புருஷ். இது கடவுளோட அனுகிரகம். கடவுள் தான் இத கரெக்டா ஏன் கழுத்துல விழ வச்சிருக்காரு. அதாவது கடவுள் என்ன உங்களுக்கும் உங்களை எனக்குன்னு எழுதி வச்சிருக்காரு. இது கூடவா புரியல? சி.
ஆமா, அவருக்கு வேற வேலையே இல்லை பாரு. உன்னை என்னையும் சேர்த்து வைக்கிறதா அவர் ஃபுல் டைம் ஜாபா பண்ணிக்கிட்டு இருக்காருல்ல. இந்த உலகத்தெல்லாம் காப்பாத்துறது அவருக்கு பார்ட் டைம் ஜாப் இல்ல. ஆளை பாடுறா, எதேச்சியா நடந்தது அப்படியே பெருமை பித்திப்பல்ல நீ.
சி, ஒரு தடவை நடந்தா அது யதார்த்தம் புருஷ். அதே ரெண்டாவது தடவையும் நடந்தா அதுக்கு பேர் அதிசயம். நம்ம விஷயத்துல அது 2 டைம்ஸ் நடந்திருக்கு. சி, இதுக்கு பேர் மிரக்கல் இல்லையா?
ஆம், அச்சிப்பா.
ஏ புருஷ், ஓ my God, தாலி கட்டின பொண்டாட்டி அப்படி தனியா விட்டுட்டு போக கூடாது.
ஏ தனியா பேசு போ.
ஹலோ புருஷ்.
ஏ போடி பிசாசே, சும்மா நைன் நைனு
அம்மா அம்மா திருநான் காத்தம்மா, தேங்க்யூமா. இந்த வீட்டுக்கு வர வரைக்கும் நான் பெரிய பசியெல்லாம் அனுபவிச்சதே இல்ல. பசிக்கும் உடனே சாப்பாடு கிடைச்சிரும். இங்க வந்துதான் 4 நாள் 2 நாள் பட்னியெல்லாம் அனுபவிச்சேன்.
வேணுண்டி உனக்கு. ஆனா அப்படி இருந்து உன் கொழுப்பெல்லாம் குறையவே இல்லை பாத்தியா?
ஆக்சுவலி நான் இது எதுக்கு சொல்றேன்னா, நைட்டு சாப்பிடாம படுத்தோம்னா முதல்ல வயித்துல இருந்து குர்ன்னு ஒரு சத்தம் வரும்.
சவுண்ட் வருதே, சொன்னல நடக்குது பாத்தீங்களா? அப்புறம் கடமுட கடமுட கடமுடன்னு பசிக்கும். வயிற்றுக்கு ஏதாவது சாப்பாடு போடணுமே, தண்ணியாவது குடிக்கலாமேன்னு தோணும். தோணுதா? தூக்கம் வராது. ச்சே, நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சேன்னு கொஞ்சம் கழிவிறக்கமா வரும். அங்கேயும் வரணுமே.
ஏய், வாயை முட்டு சும்மா படுக்க மாட்டியா நீ?
தூங்குறேன் தூங்குறேன். ஜஸ்ட் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணலான்னு பார்த்தேன். வேணாமா? ஓகே. அப்புறம் வயித்துல இருந்து கடமுடான சத்தம் தாங்க முடியாம வர ஆரம்பிச்சிரும். நைட்டு ஃபுல்லா இந்த கதையை சொன்னா விடிஞ்சிரும். எனக்காவது இந்த வீட்ல யாரும் சாப்பாடு போட மாட்டேன்னு சொல்லியிருந்தீங்க. பட் உங்க விஷயம் அப்படி இல்ல. கீழே சாப்பாடு இருக்கு, அதுவும் அம்மா சமைச்சது, சுண்ட வச்ச குழம்பு, தொட்டுக்க பெருசா காரம் இல்லாம கோவக்காய் பொரியலு, சுள்ளுன்னு மிளகு ரசம், தொட்டுக்க அருமையான எறா தொக்கு, போதாததுக்கு எறா ஊறுகா, அப்புறம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே முட்டை பொரியல், இது எல்லாமே இருக்கு. கடைசியா கெட்டி தயிரும் கருவாட்டு தொக்கு வேற. அடடடடடடா, என்ன வாசனை, என்ன வாசனை! அம்மா, இன்னும் கூட என் கை மணக்குதுன்னா பாருங்களேன். ஸ்மெல் பண்ணி பாருங்களேன்.
ஏய், வாயை முட்டுப்படி சும்மா இருக்கல, பாட்டில் எடுத்து மண்டையை உடைச்சிரும் பாத்துக்க.
ஐயோ புருஷ், புதுசா தாலி கட்டின பொண்டாட்டி கிட்ட வன்முறையெல்லாம் நோ. இதுல என்ன இருக்கு சொல்லுங்க? நீங்க செய்யாததையா நான் செஞ்சுட்டேன்? 2 நாள் பட்னி கிடந்தவ முன்னாடி உட்காந்து ஒவ்வொரு ஐட்டமா பேரு சொல்லி சொல்லி சாப்பிட்டவர் தானே நீங்க. அப்போ நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை இப்போ நான் செய்யறேன். நீங்க செஞ்சா கரெக்ட், நான் செஞ்சா அது தப்பா? எந்த ஒரு நியாயம் புருஷ் இது?
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன் சும்மா நான் போடிக்கிட்டு.
ஐயோ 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 புருஷ், பசி வந்தா வெக்கமான இதெல்லாம் பார்க்க கூடாது. வேணும்னா சொல்லுங்க, இங்கே கொண்டு வர. Don't feel shy, you know.
ஓடி
No violence, no violence, no Purush, no.
போடிக்கிட்டு போ. எங்க போயிட போற? தூங்குறதுக்கு இங்க தானே வருவ. அப்படியே சங்க மிதிச்சு கொல்றனா இல்லையான்னு பாரு.